Welcome to Channel 2.75. என் பேர் இக்பால். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Charcoal soap செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக Charcoal பவுடர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நான், ஹாஃப் கேஜி. ஏன்னா ஃப்யூச்சரில் நிறைய யூஸ் ஆகும் அப்படின்னு ஹாஃப் கேஜியாக வாங்கியிருக்கேன். ஆயில் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ ஆயில் இருக்குன்னு இதில் டீட்டெயில்ஸ் சொல்லலை நான். அதே மாதிரி லை சொல்யூஷனும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். So oil and lye solution combinations வந்து நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து Charcoal பவுடர் போட்டு செய்கிறதுனால Charcoal ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன் இந்த வீடியோவில். மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸ் நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அது பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் லை கால்குலேட்டர் இருக்குல்ல, அதில் உங்களுக்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணணுமோ அந்த ஆயில் யூஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி lye powder, lye sodium hydroxide எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ அது கால்குலேட் பண்ணி நீங்களே வந்து இது ரெண்டை க்ரியேட் பண்ணிக்கலாம், சரியா? கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ க்ளவ்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம டைரெக்டாக ஆயிலில் லை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இந்த பவுடர் சைடில் எடுத்து வச்சிடலாம். Charcoal பவுடர் நீங்கள் சப்போஸ் Charcoal soap செய்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சேஃப்டி பார்த்து தான் செய்யணும். ஏன்னா Charcoal பவுடர் வந்து ரொம்ப மைன்யூட் பார்ட்டிகல்ஸாக இருக்கும். பவுடர், டால்கம் பவுடர் நம்ம எப்படி யூஸ் செய்கிறோமோ முகத்துக்காக, அந்த பவுடர் எப்படி ரொம்ப ஃபைன் இருக்குமோ அதே மாதிரி இது வந்து Charcoal பவுடரும் ரொம்ப ஃபைனாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரூம் வந்து கம்ப்ளீட்டாக காற்று அதிகமாக இல்லாத மாதிரி என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். ஃபேன் ஏதாவது இருந்தால் அதை ஆஃப் பண்ணிக்கணும். பிள்ளைங்க இல்லை உங்கள் வீட்டில் பெட்ஸ் இருக்குது, பூனை, நாய் அந்த மாதிரி ஏதாவது பெட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கனாக்கா அவங்கள வந்து soap எந்த ரூமில் செய்கிறீங்களோ அந்த ரூம்லேருந்து தூரமாக வைக்கணும். நீங்கள் soap செய்யும் போது கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முகத்தில் வந்து துணி போட்டுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு டபுள் கர்ச்சீஃப் இருந்தாக்கா, கர்ச்சீஃப் கட்டுறீங்கனாக்கா டபுளாக கட்டிக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து நம்ம ப்ரீத் பண்ணோன்னாக்கா Charcoal பவுடரில் வந்து அப்சர்வ் பண்ணுற தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து Charcoal பவுடர் வந்து சோப்பில் யூஸ் பண்ணுறாங்க. ஃபேஸில் இருக்கிற டஸ்ட், ஆயில் அதெல்லாம் வந்து அது ஒரு அப்சர்வ் பண்ணிவிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அதே சார்கோலை நீங்கள் வந்து ப்ரீத் பண்ணுறீங்கனாக்கா உள்ளே போச்சுனாக்கா இருக்கிற மாய்ஸ்சரு எது இருந்தாலும் வந்து அதை அப்சர்வ் பண்ணும், உங்களுக்கு வந்து உடலுக்கு நல்லதில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அதை ப்ரீத் பண்ணாத மாதிரி, அது வந்து காற்றுல பறக்காத மாதிரி ரொம்ப நிதானமாக, ஸ்லோவாக, கேர்ஃபுல்லி ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்போ ஆயில் அண்ட் லை மிக்சிங்கில் வந்து அவ்வளோ டீட்டெயில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் நிறையா வீடியோஸ் வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க. ஸோ மிக்சிங் ப்ரொசீஜர் காட்டாமல் டைரெக்டாக தோசை மாவு அளவுக்கு கெட்டியாக ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் காட்டுறேன் நான்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கெட்டியாகிட்டுருக்கு. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணாக்க கொஞ்சம் நேரத்தில் வந்து தோசை மாவு அளவுக்கு கெட்டியாகிடும். நான் Charcoal பவுடர் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பேக்கெட்டை. அது ஓப்பன் பண்ணும்போது வந்து என்னோடய க்ளவ்ஸு கிழிஞ்சிடுச்சு. நான் ஆல்ரெடி இது வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு, சேஞ்ச் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுவாக கிழிஞ்சி வாங்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ஃபுல்லாக கெட்டி ஆனதுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் காட்டுறேன் நான். ஸோ இப்போ கொஞ்சம் திக்னஸ் ஆகிடுச்சி. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, இதை வந்து ரெண்டு கலரில் செய்யலாம் அப்படின்ட்டு. எனக்கு வெறும் Charcoal பவுடர்லேருந்து செஞ்சாக்கா ஒரே கலரில் பிளாக்காக ஃபுல்லாக நல்லா இருக்குது, கொஞ்சம் டிசைன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இது ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறேன். இப்போ 1 kg oil இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 250 கிராம் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு தாட். ஸோ ரெண்டு கலராக வருமே, கொஞ்சம் டிசைனாக பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிக்கிறேன். ஸோ இந்த சின்ன போர்ஷன் இருக்குல்ல, அது வந்து நான் கொஞ்சம் லைட் க்ரே கலரில் வச்சுட்டு மீதி வந்து ஃபுல்லாக டார்க் க்ரேல டார்க் பிளாக்கில் செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். ஸோ 1 kg அளவுக்கு நம்ம ஆயில் எடுக்கணும் அப்படின்னாக்கா அதில் Charcoal பவுடர் எவ்வளோ யூஸ் பண்ணணுன்னாக்கா அப்ராக்சிமேட்லி 2 டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கலர் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து உங்களுக்கு டார்க் கலர் அதில் வந்துருச்சுன்னா 1.5 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன்லேயே நீங்கள் வந்து நிறுத்திக்கலாம். பொதுவாக கேல்குலேஷன்ஸு அது இப்படி தான். 1 kg ஆயிலுக்கு 2 to 3 teaspoon, 3 teaspoon கூட கொஞ்சம் அதிகம் தான். நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து கொஷின் கேட்டிருந்தார். என்ன கொஷின் அப்படின்னா, அவர் வந்து 1 kg ஆயிலுக்கு 1/10 of the oil weight அப்படின்னா 100 gram of charcoal powder போட்டிருக்காரு. அவருக்கு தெரியாதனால அவர் வந்து ட்ரையல் பேசிஸில் அப்படி போட்டு செஞ்சுருக்காரு. ஸோ அதில் என்ன ஆகிடுச்சுனாக்கா, soap வந்து நம்ம tamil என்ன சொல்லுவாங்க, வீடெல்லாம் கட்டுவோம்ல, பிரிக் ஸ்டோன் இருக்குல்ல, வீடு கட்டுறது செங்கல் மாதிரி நல்லா கெட்டியாகிடுச்சி, குளிக்கிறதுக்கே அது வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆகிடுச்சு அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னார். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. 1 kg ஆயிலுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நான் இதில் வந்து 1.5 டீஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு 200 250 கிராம் அளவுக்கு ஆயில் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது குறையிறதுக்காக நான் 1.5 டீஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். பவுட்ரு போட்டதுக்கப்புறமா அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா அது வந்து சின்ன சின்ன பால்ஸ் சங்க் மாதிரி அது இங்கே அங்கே இருந்துடும். ஸோ அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் மோல்டில் எப்படி டிசைன் உங்களுக்கு செய்யணுமோ அந்த மாதிரி மோல்டில் ஃபில் பண்ணிவிட்டு 24 to 48 ஹவர்ஸ்க்கு அது வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுறணும்.
ஸோ இப்போ நம்ம ஆயில்ஸ் வந்து ரெடியாக இருக்குது மோல்டில் ஊற்றுறதுக்காக. இந்த சின்ன பாத்திரத்தில் ஆயில் வந்து நம்ம கிரே கலர் எப்படி ஆகணும்னு ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ இந்த பெரிய பாத்திரத்துலேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ராப்பாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எவ்வளோ கிரே ஷேட் வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு போதுமானது அளவுக்கு கிரே வந்ததுனால இதோட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இதிலே வந்து கிரே வேண்டாம், இல்லது எல்லோ கலர் வேண்டாம், வேறு ஏதாவது கலர் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒயிட் கலர் வேணும் அப்படின்னாக்கா டைட்டேனியம் டை ஆக்சைடு அப்படின்னு கலரிங்காக கிடைக்குது. சோப்ஸ் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேல் பண்ணுற ஷாப்பில் கேட்டு பார்த்தீங்கன்னா டைட்டேனியம் டை ஆக்சைடு அப்படின்னு கிடைக்குது. அது வாங்கி நீங்கள் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு soap வந்து ஒயிட் கலரில், பால் வெள்ளை கலரில் கலர் உங்களுக்கு வந்து தரும். ஸோ நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் ஷேட் போட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும் சோப்பு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன லேயர் வந்து நான் பிளாக், அதாவது Charcoal soap பிளாக் கலர் ஊற்றுறேன். ஸோ இதிலே வந்து நான் நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக அந்த கிரே ஷேட் இருக்குல்ல அது ஊற்ற போகிறேன். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கலர் ஊற்றுறதுக்கு கூட வந்து சில டெக்னிக்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஊற்றுனீங்கனாக்கா ஃபுல் ஃபோர்ஸில் போகிறதுனால என்ன ஆகிடும், டைரெக்டாக உள்ளே போய் கீழே லேயருக்கு டச் பண்ணும். ஸோ உங்களுக்கு கீழ் லேயர் வந்து பிளாக்காகவே இருந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு செகண்ட் ஊற்றுற ஆயில் வந்து நடுவில் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது நடுவில் வச்சு ஸ்பூனு இல்லை வேறு ஏதாவது ஸ்பேச்சுலா ஏதாவது இருந்தாக்கா வச்சு ஸ்லோவாக ஊற்றுனீங்கனாக்கா கீழே கிரவுண்டுக்கு போகாமல் நடுவுலேயே வந்து அது ஒரு லேயர் க்ரியேட் ஆகும். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the technique. இல்லை உங்களுக்கு வந்து மேலேயே லேயர், இப்போ இதில் ஊற்றுறது வந்து கொஞ்சம் டாப் லேயர்லேயும் இல்லாமல் கம்ப்ளீட் பாட்டம்லேயும் போகாமல் நடு தரத்தில் வந்து உள்ளே போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் ஹைட்லேருந்து ஊற்றணும், ஆனால் ஸ்லோவாக ஊற்றணும். அது இல்லாமல் உங்களுக்கு மேலே லேயர் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அது எப்படின்னு கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ தேர்ட் வந்து நம்ம திரும்ப பிளாக் ஊற்ற போகிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக ஊற்ற போகிறேன். ஏன்னா உள்ளே போய் உள்ளே இருக்க இப்போ கிரே போனதும் பிளாக் வந்து ஸ்வேர்ல் ஆகி உள்ளே ஒரு டிசைன் மாதிரி க்ரியேட் ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் ஃபோர்ஸாகவே ஊற்றுறேன் நான். ஸோ உங்களுக்கு எந்த லேயர் எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அது பிரகாரம் உங்களோட ஸ்பீட் குவான்டிட்டி நீங்கள் வந்து போர் பண்ணலாம் நீங்கள்.
ஸோ ஆல்மோஸ்ட் ரொம்பிடுச்சு. ஸோ ஃபைனல் லேயர் வந்து மேலேருந்து. ஸோ எப்போ ஊற்றுறது வந்து மெதுவாக soap லேயர் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப கிட்ட இருந்து ஊற்றுனாக்கா உங்களோட இப்போ ஊற்றுறது வந்து மேலோட்டமாக அப்படியே மிதங்கும். அதே நீங்கள் கொஞ்சம் ஹைட்லேருந்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே போய்டும். பார்த்தீங்களா, உள்ளே போயிடுச்சு. ஸோ இதில் உங்கள் எவ்வளோ ஹைட்லேருந்து ஊற்றுறீங்க, எவ்வளோ குவான்டிட்டி ஊற்றுறீங்களோ அது பொறுத்து தான் உங்களோட soap டிசைன் வந்து ரெடி ஆகும். இப்போ மேலே லேயர் ஊற்றிட்டு இருக்கலாம். இது வந்து நான் என்ன பண்ணுவேன், கடைசியில் ஸ்டிக் வச்சு ரோல் பண்ணி விட்ருவேன். அது வந்து கொஞ்சம் உள் பக்கத்துலேயும் போய்டும், கொஞ்சம் மேலேயும் மிதங்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் மேலேருந்து சும்மா ஊற்றிட்டுருக்கேன். ஃபைனல் டிசைன் வந்து கடைசியில் ரோல் பண்ணி ஸ்வால் பண்ணி செஞ்சு ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ வந்து கிரே soap ஃபுல்லாக ஊற்றி ஆகிடுச்சி. நம்ம டைரெக்டாக இப்போ ஸ்வால் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இது வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றினா நடுவில் இருக்கிற கிரேவும் மேலே இருக்கிற கிரேவும் அது வந்து உள்ள டிசைன் க்ரியேட் ஆகும். அதுக்கு மேலே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றணுன்னாக்கா மேலே floral design first edge clear பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நடுவில் இருக்கிறது ரவுண்ட் ரவுண்டாக இப்படி சுற்றுனீங்கனாக்கா க்ரே அண்ட் பிளாக் வந்து தன்னால் அது வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ஃப்ளோரல் மாதிரி டிசைன் வரும். ஸோ இதுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்க்காக வந்து பெண்களுக்கு நல்ல ஐடியா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நெயில் ஆர்ட் நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெயில் ஆர்ட் நெகத்தில் வந்து நிறைய டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்கள்ல லேடிஸ், அவங்களுக்கு இதோட நல்ல ஐடியாஸ் இருக்கும், எப்படி எப்படி டிசைன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இன்னும் ஃபுல்லாக கெட்டி ஆகல, லேசாக ஆடிட்டுருக்கு. இது சேஃபாக சைடில் வச்சுட்டு மீதி இருக்கிறது வந்து சின்ன மோல்டு 80 கிராம் மோல்டு இருக்குல்ல, அதில் ஃபில் பண்ணி வச்சிடலாம். ஸோ 24 ஹவருக்கு அப்புறமா soap எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் காட்டுறேன் நான். 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ soap வந்து நல்லா கெட்டி ஆகிடுச்சி. மேலே வந்து நல்லா ஃப்ளோரல் டிசைன் செஞ்சிருந்தாலும் அது நல்லா பிரைட்டாக சூப்பராக வந்திருக்கு. வீடியோ வந்து நான் பார்த்தேன், வீடியோவில் வந்து அவ்வளோ கிளியராக உங்களுக்கு தெரியல, விசிபிலிட்டி இல்லை. நான் கேமரா ஆங்கிள் ராங்காக வச்சுருந்தேன், ட்ரையலில் வச்சது. ஸோ இந்த சோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ரோல் ஸ்டிக் வச்சு ரோல் பண்ணோம்ல, அது நீங்கள் ரைட் சைடில் வெளியே பார்த்தீங்கன்னாக்கா சைடில் வந்து அந்த ரோல்ஸ் தெரியுது. ஸோ இதே மாதிரி வந்து எந்த டிசைன் உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி டிசைன் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டன் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கனாக்கா Channel 2.75 கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து நான் வந்து soap ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கும் அதோட நோட்டிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். Thank you for வாட்சிங் my videos. Thank you so much.